வேணாடி கண்ணு, வேணாடி. அம்மாவை பார்க்கணுன்னு அழுவுறியலா? அம்மா அதோ இப்போ வந்துடுவா.
வேணா அழுகையை நிறுத்தவே மாட்டேங்கிறான்.
அவங்க அம்மாவை தேடுறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
எம்புட்டு நேரம் ஆச்சு, எங்க போயிருக்கா அப்படி?
தெரியல, ஏதோ ஜீவா ஷாப்பிங் போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனா.
அதுக்காக பிள்ளைய அழுக விட்டுட்டா கூட்டிட்டு போவாங்க? நான் வந்து இவனை பார்த்தே ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி போயிருக்கானா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். அதான் அவன் அழுகுறான்.
அதாங்க, என்ன சொல்லி சமாளிக்கிறது?
ரத்னம், கயலுக்கு ஒரு போன் பண்ணி பாரு.
ஆ சரிங்க.
என்னாச்சு ரத்னம், போனை எடுத்தாலா இல்லையா?
இல்லைங்க, ஃபோனே எடுக்கல.
எவ்வளோ நேரம் ஆச்சு, பிள்ளைய வேற விட்டுட்டு போயிருக்கா, ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறா. அப்படி ரெண்டு பேரும் எங்கே தான் போனாங்க? சரி சரிப்பா, அழாதப்பா அழாதப்பா.
அத்தை வாமா, ஏன் இம்புட்டு நேரம்? சோ என் பட்டுக்குட்டி அழுவுறீங்களா? என் தங்கம் இம்புட்டு நேரம் அமைதியாதாம்மா இருந்தான். நீ வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அழ ஆரம்பிச்சிட்டான். உன்னை தேடுறான் போல. ஆமாத்த தங்கம், அழாதடி தங்கம், அம்மா வந்துட்டல்ல. பாத்தியலா இந்த பயலை இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
அதான் அவங்க அம்மாவோட வாசனை அவனுக்கு தெரியுதுல்ல, அம்மா வந்துட்டாங்கன்னு அழுகையை நிப்பாட்டிடுச்சு.
திருட்டு பயலே, திரும்பி இந்த அவ்வா கிட்ட வருவீல்ல, அப்ப வச்சுக்கிறேன். சரிங்க அத்தை, நான் அப்போ ரூமுக்கு போகிறேன். ஆ சரிம்மா. என்ன ஜீவா, ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ முடிஞ்சிருச்சு ஆண்டி. இவ்வளோ நேரமா? என்ன வாங்கிட்டு வந்த? என்ன ஷாப்பிங் தானடி போனீங்க, என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டேன். அது அது வேற ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா ரெண்டே ரெண்டு சன்ஸ்க்ரீனும் மாய்ஸ்சரைசரும் தான் வாங்க போனோம். அடி, அதுக்கு இம்புட்டு நேரமா? இல்லை, அங்கே கொஞ்சம் கும்பலாக இருந்துச்சு, அதான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு ஆண்டி. என்னமோ சொல்கிற, இந்த ரெண்டு பொருள் வாங்குறதுக்கு இம்புட்டு நேரம் எடுத்து வச்சிருக்கீங்க. ஒரு பச்சை பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு போகிறோமேன்ற ஒரு அக்கறை இல்லை. சாரி ஆண்டி, இனிமே இந்த மாதிரிலாம் நடக்காது. நான் உன்னை திட்டணுன்றதுக்காகலாம் சொல்ல ஜீவா, ரெண்டு பொருள் வாங்குறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆக்குறீங்க. புள்ள பாவம் அழுதுட்டே இருப்பான்ல, அதுக்காக தான் சொன்னேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. இல்லை இல்லை ஆண்டி, நானும் ரூமுக்கு போகிறேன். ஆ சரிம்மா.
என்னாச்சு ரத்னம், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்லைங்க, ஜீவா சொல்கிறத பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க. நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எதையோ சொல்லி மழுப்புற மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்படிங்க தோணுது?
எனக்கும் அப்படிதான் தோணுது. ஜீவா நல்ல பிள்ளை தான், எதையோ நம்மள்ட்ட மறைக்கிறானா அது நல்ல விஷயமா தான் இருக்கும். சரி விடு, பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும்.
ம் சரிங்க.
என்னாச்சு செம்பா, ஏன் அழுதுட்டு இருக்க?
என்ன ஏ செம்பா, எதுக்குடி அழுதுகிட்டு இருக்க? அக்கா, என்னைய மன்னிச்சிருக்கா. என்ன திடீர்னு மன்னிப்பெல்லாம் கேட்குற? இல்லைக்கா, நான் பண்ணது பெரிய பாவம், பெரிய தப்பு. என்னடி நீ பண்ண? என்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்குற? என் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தான் நினச்சிக்கிட்டு இருந்த. ஆனால் நீ எனக்கு நல்லது பண்ணதான் ட்ரை பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு இன்னைக்கு தான்க்கா தெரியும். என்ன மன்னிச்சிருக்கா. செம்பா, என்னடி இது? நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் காலில் இருந்து எந்திரிப்பேன். அதுக்காக எதுக்கடி காலெல்லாம் விழுகிற? என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுக்கா, அப்பதான் நான் இந்த காலை விட்டு எந்திரிப்பேன். நான் உன்னை மன்னிச்சிட்டேன்டி, எந்திரி. நிஜமா என்னை மன்னிச்சிட்டேல்ல? சத்தியமா உன்னை மன்னிச்சிட்டேன். உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை, எந்திரி. ஃபர்ஸ்ட் அழுகையை நிறுத்து செம்பா. இல்லக்கா, நீ எப்போ நான் விரோதியா நினைச்சு எவ்வளோ பெரிய பாவம்லாம் பண்ண பார்த்துருக்கேன். என்ன இருந்தாலும் நீ என்னை தங்கச்சியா மட்டும்தான் நினைச்சிருக்க. வேற ஒருத்தரா இருந்தா இந்நேரம் இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருப்பாங்க. ஆனா நீ என் மேல பாசம் வைக்கவும் தானேக்கா என்னை வீட்டை விட்டு துரத்தாம இங்கே வச்சிருக்க. அப்ப கூட இந்த மரமண்டைக்கு புரியாம உன்னைய தான் நான் விரோதியா நினைச்சிட்டு இருந்திருக்கேன். இன்னைக்கு சொல்றேன், இப்ப சொல்றேக்கா, வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் ஒருத்தர் தான் காரணம். என்ன என்ன மன்னிச்சிருக்கா. என்னடி சொல்ற? ஆமாக்கா, அர்ஜுன் விஷயத்துலயும் நான் தான் தப்பு பண்ணேன். வெற்றி மாறன் காணா போனதுக்கும் நான் தான்க்கா காரணம். என்ன செம்பா சொல்ற? என்ன மன்னிச்சிருக்கா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ச்சே, ஏன் செம்பா உன் புத்தி இப்படிலாம் போயிருக்கு? சரி, என்னைக்காவது ஒரு நாள் மாறுவா அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் இருந்தேன். ஆனா நீ இந்த அளவுக்கு மோசமா நடந்திருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன மன்னிச்சிருக்கா. இதுக்கு மேலேயும் இந்த உண்மையை உன்கிட்ட மறைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைச்சுதான் நான் உன்கிட்ட வந்து சொல்றேன். எனக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கா. இன்னமே என்னால எந்த பிரச்சனையும் வராது. இவ்வளோ பண்ணிட்டு இன்னமே பிரச்சனை வராதுன்னா எப்படி உன்னை நம்புறது? எப்ப நீ போய் செல்வா கிட்ட எனக்காக பேசியிருக்க, ஆனா அவர் தான் என்னை கல்யாணம் பண்ணாம விட்டுருக்காரு. அதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அக்கா. நீ தான் என் லவ்வுக்கு எதிரியா இருந்திருக்க, நீ தான் இந்த மாதிரி மாப்பிள்ளைய பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் எவ்வளவும் பண்ணேக்கா. சத்தியமா சொல்றேன், என் மேல சத்தியமா. எப்ப நீ எந்த தப்பும் பண்ணலைன்னு தோணுச்சோ அப்பவே என் மனசு சுக்கு நூறா உடஞ்சி போச்சு. எனக்காக தான் எங்க அக்கா எவ்வளவோ பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் மட்டும் எப்படிக்கா உண்மையை சொல்லாம இருக்க முடியும்? அதனால தான் என்ன ஆனாலும் சரின்ட்டு உன்கிட்ட வந்து உண்மையை சொல்ல வந்துட்டேன். தேனு பிரச்சனைக்கும் நான் தான்க்கா காரணம். என்னை நம்புக்கா, இனிமேட்டு என்னால் எந்த பிரச்சனையும் வராது. இனிமே நான் யாரையும் பழி வாங்கவும் மாட்டேன். நான் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. என் மருமகளையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எல்லாருமே எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கீங்க. என் மருமகளை விட நான் வயசு கூட இருந்தாலும் அவளுக்கு இருக்கிற பக்குவம்லாம் எனக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குக்கா. அவகிட்டயே நான் மன்னிப்பு கேட்கணும். நீ முதல்ல என்னைய மன்னிச்சிட்டேன்னு சொல்லுக்கா.
அதான் நீயே எல்லாத்தையும் சொல்லிட்டியே. இங்கே பாரு செம்பா, தப்பு யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் மனசு திருந்தி மன்னிப்பு கேட்கும்போது ஒருத்தன் மன்னிக்கலைன்னா அவங்க மனுஷனே கிடையாது. எப்போ நீ தப்பை உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டியோ அப்பவே நீ திருந்திட்ட. நானும் உன்னை மன்னிச்சிட்டேன். பரவாயில்ல, நீ ஏதோ ஒரு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தானே இவ்வளவும் பண்ணியிருக்க. இவ்வளோ தூரம் வந்து உண்மையை சொன்னதே பெரிய விஷயம். இனிமேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிடாத செம்பா. இல்லைக்கா, நான் பண்ண மாட்டேன். என்னை நீ மன்னிச்சிட்டல? ம், மன்னிச்சிட்டேன்டி. மாமா, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க மாமா. உங்களையும் மோசமாக நான் பேசியிருக்கேன். இனிமேட்டு நான் அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன் மாமா. என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்லம்மா, நீ தான் இவ்வளோ தூரம் மனசு மாதிரி மன்னிப்பு கேட்குறீல, நானும் உன்னை மன்னிச்சிட்டேன்.
இந்த புத்தி எனக்கு இல்லாமல் போயிடுச்சுக்கா. மன்னிக்கிறவங்க தான் மனுஷ குணம். நான் இவ்வளோ நாளாக மிருகமாக இருந்திருக்கேன். ஏதோ இன்னைக்கு உண்மை தெரிய போய் தான் நான் மனுஷியாக மாறி இருக்கேன்க்கா. அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் என் மருமக ஜீவா தான். என்ன சம்பா சொல்கிற? ஆமாக்கா, ஜீவா தான் செல்வா நடக்கிற கச்சேரியை பார்த்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்தா. அப்படியா? நான் இப்போ அங்கே தான் போயிட்டு வரேன். செல்வாவை பார்த்து பேசிட்டு தான்க்கா வரேன். அவர் தான் எல்லா உண்மையும் சொன்னார். நீ அவர்கிட்ட போய் கெஞ்சினதையும் சொன்னார். பரவாயில்லடி, உனக்காக தானே எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போவாச்சும் திருந்தினியே, அதுவே எனக்கு போதும். முதல்ல கண்ணை தொட. ம், சரிக்கா. ம், இந்த மாதிரி எப்போவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கணும். மூஞ்சியை கடுகடுன்னு வச்சிருப்ப பாரு, அப்போ நல்லாவே இருக்காது. சரிங்கக்கா, நான் போய் என் மருமகளை பார்த்துட்டு வரேன். ஆ சரி செம்பா. எங்க ராசு?
என்ன ரத்னம்?
இதுக்காக தான் கயலும் ஜீவாவும் போயிட்டு வந்திருப்பாங்க போல.
பாத்தியா, நான் சொன்னேன்ல ஜீவா ஒன்று பண்ணா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு.
அதை என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
உன்கிட்ட சொல்லலைனாலும் ஜீவா நம்ம எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கா.
ம், ஆமாங்க, நல்ல பிள்ளை.
மா மா
டீ வேணும் காஃபி வேணும்னு அங்கேருந்தே கத்திட்டு வந்துடுவான் அவன்.
மா.
என்னடா டீயா வேணும்?
ஆமாம்மா, எனக்கு டீ வேணும், அவளுக்கு காஃபி வேணுமா, நானே போட்டுக்கிறேன்.
யாரு, நம்ம தேனுக்கு தானே?
என்ன
நம்ம தேனுக்குன்னு கேட்டேன்.
மா, நம்ம தேனுக்கா?
ஆமாடா, அவ ஏன் மருமக, அப்பனா அப்படித்தானே சொல்லணும்.
இல்லைம்மா, எனக்கு புரியல.
இப்போதாண்டா நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னம்மா புரிஞ்சுக்கிட்ட?
ம், உன்னை காட்டிலும் என் மருமக என்னை நல்ல விதமாக தான் நடத்துறான்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அம்மா, அது வந்து
என் மருமக உண்மையாலுமே என்னை நல்ல உயர்வான இடத்துல தான் வச்சிருக்கா. நீ தான் அவகிட்ட என்னைய பற்றி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்க. எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா?
அம்மா சாரிம்மா, முன்னாடி அப்படி நடந்துக்கிட்டியா, அதனால தாம்மா நான் அப்படிலாம் பேசினேன்.
டேய், என்னதான் இருந்தாலும் அவ என் அண்ணன் பொண்ணு. எனக்கு மைனியை பிடிக்காதுதான். எங்க அண்ணன் எனக்கு பிடிக்கும்ல. எங்க அண்ணன் பொண்ணை நான் தான் தூக்கி வளர்த்தேன். அப்படி இருக்கும்போது என்னையவே நான் குறை சொல்லிக்குவேனா என்ன?
பாரா,
போடா சும்மா. என் மருமக எனக்காக பேசிக்கிட்டு இருக்கா, நீ என் பெத்த அம்மாவுக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற.
எதம்மா சொல்ற?
அதான் பிரியாணியில் கொஞ்சம் உரப்பும் உப்பும் கம்மியாக போச்சுல, அதை பற்றி தான் சொல்கிறேன்.
இல்லைம்மா, எப்பவும் நீ அப்படி பண்ண மாட்டில்ல.
ஏண்டா எல்லாருக்கும் ஒரே மாதிரியாடா சமையல் வந்துக்கிட்டே இருக்கும்? என்னைக்காவது ஒரு நாள் கூட்டி குறைச்ச போட்டு தான் ஆகணும். என் மருமகளை பத்தியா எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றான்னு? ஒழுங்கு மரியாதையா என் மருமகள்கிட்ட போய் கற்றுக்க.
சரிம்மா சரிம்மா, நான் கற்றுக்கிறேன்.
என்னடா பண்ணுறாவ? நைட்டெல்லாம் ஏதோ வாந்தி எடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்மா, எப்பவும் வாந்தி எடுக்க மாட்டா. ஒருவேளை அந்த உரப்பு சாப்பிட்டதுனால என்னமோ வாந்தி எடுத்தாளா என்னன்னு தெரியலம்மா.
இருந்தாலும் இருக்கும்டா, அவளுக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு போடணும். பின்ன நம்ம வீட்டு குடும்ப வாரிசை சுமக்கிறா, நீ அவகிட்ட கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடு.
என்னதுமா?
எனக்கு பேத்தி தான் வேணும்னு சொல்லிடு.
ஏத்தியா?
ஆமாண்டா, அப்பதானே கயல் பையனுக்கு முடிக்க முடியும்.
அட பாவியலா, அதுங்காட்டி நீ அங்கே போயிட்டியோ?
நீ மட்டும் என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பியா? என் பேத்தி சந்தோஷமா இருக்கக்கூடாதா? ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு.
சரிம்மா, நான் சொல்லிடுறேன்.
சரிடா, அவ எந்திரிக்கிறதுக்குள்ளார அவகிட்ட டீயை கொண்டு போய் கொடுத்துரு.
அம்மா, அவளுக்கு டீ வேணாம்மா, காஃபி தான் வேணுமா.
காஃபியா? வாந்தி எடுத்துட்டு கிடக்குறா, வித்தமா இருக்குங்கிற. காஃபி குடிச்சா திரும்பி வாந்தி தான் வரும். டீயவே எடுத்துட்டு போ. வேணாம் வேணாம், நீ எல்லாம் சொல்லி சரிப்பட்டு வராது. நீ உன் டீயை மட்டும் எடுத்துட்டு போ. என் மருமகளுக்கு எப்படி டீ கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
வர வர உங்கள் ஆட்டம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு.
சும்மா போடா, எதுக்கு எடுத்தாலும் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு.
போடா போடான்னா டீயை கொடுத்தா தானே போக முடியும்.
ஓ இரு, எடுத்து தரேன்.
நல்ல வேளை அம்மா தேனை புரிஞ்சுக்கிட்டாங்களே, அது வரைக்கும் நல்லது. என்ன எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டோம். தேனை சொல்கிற மாதிரி நான் தப்பு பண்ணால் கூட அம்மா என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. தேனே தப்பு பண்ணாலும் அம்மா கிட்ட அதை சொல்லவும் கூடாது, காமிச்சிக்கவும் கூடாது. அதுதான் தேனுக்கும் நல்லது, அம்மாவுக்கும் நல்லது.
ம் இந்தாடா.
அம்மா அவளுக்கு?
நீ போட, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
நல்ல பிள்ளை. இந்த கப்பு தேனுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். ஜீவா. ஆ அத்தை சொல்லுங்க. ரொம்ப thanks Jeeva. எதுக்கு அத்தை? நான் யாருன்னு என்னை தெரிய வச்சதுக்கு, என் தப்பை உணர வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அத்தை. நான் உண்மையாலுமே உன்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். நீ எனக்கு மருமகளாக கிடைச்சதுக்கு போன ஜென்மத்தில் நான் உண்மையாலுமே புண்ணியம் பண்ணியிருக்கணும். உனக்கு நான் எவ்வளவோ கெடுதல் செஞ்சுருக்கேன் ஜீவா. ஆனால் நீ எனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்க. அதை கூட புரிஞ்சுக்க முடியாத முட்டாளாக இருந்திருக்கேனே நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கு. நான் ஏதாவது பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு ஜீவா. ஐயோ அத்தை, எல்லாத்தையும் விட எனக்கு ராஜாவை ரொம்ப பிடிக்கும். அவன் தான் சொல்லுவான், எங்கள் அம்மா இப்படி கிடையாது, ரொம்ப நல்லவங்கன்னு. அவன் சொன்னதை நான் அப்போ நம்பல அத்தை. இப்போ எனக்கு தெரியுது. என் முன்னாடி எப்போவுமே நீங்கள் கோவமாக தான் பேசி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அமைதியாக நான் பேசி பார்த்ததே இல்லை. அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால தான் நீங்கள் இப்படி மாறி இருந்தீங்கங்கிறது புரிய வருது அத்தை. நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. எதுனாலும் உங்களுக்கு நான் இருக்கேன்.
ஐயோ ஆண்டி, எதுக்காக இப்போ நீங்கள் அழுவுறீங்க? இல்லை ஜீவா, உன்னைய போய் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே. நீயே என்னைய மன்னிச்சாலும் அந்த கடவுள் என்னை மன்னிக்க மாட்டாரு ஜீவா. ஐயோ அத்தை, அதெல்லாம் இல்லை அத்தை. என்னை மன்னிச்சிரு ஜீவா. இல்லை அத்தை, நான் மன்னிச்சிட்டேன். எப்போ ஒருத்தர் தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்குறாங்களோ அப்போவே அவங்க திருந்திட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் அழுதுட்டு இருக்கீங்க? எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. உன்னைய காட்டிலும் எனக்கு பொறுமைங்கிறது இல்லைங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது. அச்சோ அத்தை, அதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க அதை காட்டிலும் நான் ஒன்றும் அனுபவிக்கல அத்தை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒத்தால உங்கள் பையனை வளர்த்துருக்கீங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயந்தான். எங்கள் அத்தை இந்த மாதிரி அழுவக்கூடாது, எப்போதும் கெத்தா கம்பீரமாக இருப்பீங்க பாருங்க. அந்த மாதிரி அத்தையை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க கெத்தா ஒரு லுக் விடுவீங்கல்ல, முறைச்ச மாதிரி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு, அந்த மாதிரி எனக்கு ஒரு லுக் விடுங்க பார்ப்போம். பண்ணுங்க அத்தை. ம் சரிம்மா. இந்த மாதிரி என்னைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. நான் உன்னைய படுத்தின பாட்டுக்கு எங்க நீ என்னைய மன்னிக்காம போயிருவியோன்னு நினைச்சேன். அப்படி எப்படி இருக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் நீங்க என்னோட மாமியாராச்சே, உங்களை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா? ஏ ஜீவா. ம், இந்த பேச்சு தான். இந்த பேச்சை நான் எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கணும். சந்தோஷம்டி, நீயும் என்னைக்கும் சந்தோஷமா இரு. அப்புறம் என் பையன் சொன்னான். என்ன சொன்னாரு? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்புல எல்லாம் குணமாயிடுச்சுன்னு சொன்னான். அடப்பாவி, என்கிட்ட சொன்னேன்னு சொல்லவே இல்லை அத்தை. அதுங்காட்டி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டானா? அவன் என் பையன்டி. ம், அதான்ப்பா, இன்னமே உங்க பையனை நம்ப கூடாது. சீக்கிரமா எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்துரு என்ன? அதென்ன பேரன் பேத்தி, ரெண்டு பேரையும் பெத்து கொடுத்துட்றேன். அம்மாடி, உங்களுக்கு வளர்க்குறத விட வேற ஏதாவது வேலை இருக்கா? இல்ல இல்ல, நீ ரெண்டு பேரையும் பெத்து கொடு, நானே வளர்க்குறேன். ஆனா கெத்தா வளர்க்கணும். சரி சரி, கெத்தா வளர்க்குறேன், ஆனா உன்னைய மாதிரி வளர்க்குறேன், போதுமா?
அட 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 அட, என்ன ஒரு கண்கொள்ளாத காட்சி. எங்க அம்மாவா இப்படி மாறி இருக்கிறது?
டேய் ஃப்ராடு.
என்னம்மா கொஞ்ச நேரம் தான் அவ கூட பேசிட்டு இருந்தீங்க, அதுங்காட்டி அவளோட ஸ்லாங் வந்துருச்சா? எது எப்படியோம்மா, ஜீவாவுக்கு தாம்மா நான் ரொம்ப thanks சொல்லணும்.
ஏண்டா?
அவ தான் சொன்னான், உங்க அம்மாவை நல்லபடியா பழையபடியா நான் மாத்தி கட்டுறேன் அப்படின்னு சொன்னான். சொன்ன மாதிரியே சாதிச்சுட்டா.
ஏய், அவ ஏன் மருமகடா, என்ன மாதிரி தானே இருப்பா.
பாடுறா மருமக பிள்ளை மேல கரிசனத்தை.
பின்ன என் மருமகளை நான் தான் நல்லா பார்த்துக்கணும். இன்னமே தான் போட்டி இருக்க போதே.
என்ன போட்டிமா?
எங்க அக்காவுக்கும் எனக்கும் தான்.
அச்சோ,
என் மருமகளை நான் நல்லா பார்த்துக்கிறேனா இல்லை எங்கள் அக்கா நல்லா பார்த்துக்கதான்னு தான் போட்டியாக இருக்க போகுது. என்ன நடந்தாலும் சரி, நான் என் மருமகளை விட்டு கொடுக்க மாட்டேன். அவ எனக்கு கிடைச்ச வரம் மாதிரி.
ஆமாம்மா, இதை நீங்க முன்னாடியே புரிஞ்சிருந்தீங்கன்னா இந்நேரம் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது.
பரவாயில்லடா, இப்பயாவது அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்களே. டேய், சீக்கிரமா ஒரு பேரன் பேத்தி எனக்கு பெத்து கொடுத்துரு.
ஓ டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
சரி ஜீவா, அப்ப நான் என் ரூமுக்கு போறேன். ஆ சரிங்க அத்தை.
அடியே தங்கம்.
என்னடா?
நீ ஃபோனில் சொல்லும்போது கூட நான் நம்பவே இல்லை. நேரில் வந்து பார்க்குறேன், எங்கள் அம்மாவை இந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்க.
அதுக்கெல்லாம் மண்டைக்குள்ளார மசாலா இருக்கணும்.
எங்கள் மண்டைக்குள்ளாரெலாம் மூளை தான் இருக்கும். உன் மண்டைக்குள்ளார மட்டும் எப்படி கடவுள் மசாலா வச்சாரு? சரி சரி, சும்மா நக்கலுக்கு. அப்புறம் எங்கள் அம்மா பேரன் பேத்தியெல்லாம் பெற்று கொடுக்க சொல்கிறாங்க, உனக்கு எப்படி?
பெத்து கொடு.
என்னது, நானா?
ஆமா, உன்கிட்ட தானே கேட்குறாங்க, அப்ப நீ தானே பெத்து கொடுக்கணும்.
அடியே, உனக்கு இருக்கிற திமிரு இருக்கே.
கூடவே பிறந்தது, யாராலையும் அழிக்க முடியாது.
அடியே உன்ன
விட்டுறோம்.
எப்படி இருந்துச்சு தங்கம் இந்த மாமா கொடுத்தது?
மவனே உன்ன நைட்டு வாடா உனக்கு இருக்கு.
ஓ இருக்கா? எங்க ஓட பாக்குற?
எப்பா உடும்பு புடி.
என்னோட புடியிலேருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
தப்பிக்க முடியாது இல்லை, தப்பிக்க கூடாதுன்னு தான் உன் கூடவே இருக்கேன்.
அப்படின்னா நம்ம சீக்கிரமா தம்பி பாப்பாவும் தங்கச்சி பாப்பாவும் ஏற்பாடு பண்ணிடலாமா?
உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே.
எனக்கு டபுள் ஓகே.
என்னத்தா சொல்கிறீங்க?
ஆமாம் கீதா, பாண்டி அண்ணன் தான் இப்படி சொன்னாங்கன்னு தாத்தா வந்து என்கிட்ட சொன்னாரு. தாத்தா எனக்கு எழுதி வைக்கிறதா தான் சொன்னாரு. ஆனா எனக்கு அதுல விருப்பமே இல்லை. நீ சொல்லு கீதா.
அத்தா, தாத்தா இவ்வளோ தூரம் ஆசைப்படுறாரு, அவர் கடையை நல்லபடியாக பார்த்துக்கணுன்றதுனால தான் உங்களை சூஸ் பண்ணியிருக்காரு. தாத்தாவோட ஆசை நிறைவேறணும்ல, நீங்களே அதை வாங்கிக்கங்க. முன்னாடியே அவரோட பையன் தடையாக இருந்தார், இப்போதான் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அத்தா. அதை வாங்கிக்கிறதுனால உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
சரி கீதா, என்னைய நம்பி தாத்தா இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இல்லை, எனக்கு ஒன்று புரியல.
என்ன?
எதை வச்சு தாத்தா உங்களை இந்த அளவுக்கு நம்புறாரு?
அதுதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல.
நான் அதை தாத்தா கிட்ட தான் கேட்கணும். என்னமோ இருக்கு அத்தா உங்கள்கிட்ட.
என்னடி சொல்ற?
ஆமாம், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு இருந்த என்ன எங்கள் அப்பா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. நான் உங்ககிட்ட ஒய்ஃபாக வாழவே கூடாது, ஒய்ஃபாக நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னவளை ஏதோ ஒன்று பண்ணி என்னைய மாற்றிட்டீங்க.
அடி பாவி, ஏதோ ஒன்று பண்ணியா? நான் ஒன்றுமே பண்ணலடி.
டேய், அப்படியே ஆளப்பாரு.
ஏன் கீதா, இப்போ உனக்கு எதுவும் வாந்தியெல்லாம் வரதில்லைல்ல?
இல்லத்தான், வாந்தி மாத்திரை போட போட கொஞ்சம் பரவாயில்ல.
அப்புறம் என்ன சொல்ற என்னோட பாப்பா?
பாப்பா இல்லை தம்பி.
எனக்கு பாப்பா தான் வேணும்.
ம், எனக்கு தம்பி தான் வேணும்.
சரி போதும் போதும், நம்ம ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கணும்? எந்த பிள்ளையா இருந்தாலும் அது நம்ம பிள்ளை தானே.
ம் ஆமாம் தான், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது தெரியுமா?
எதுக்கு?
நம்மளுக்கு பிறக்க போகிற புள்ள உங்களை மாதிரி இருக்குமா இல்லை என்ன மாதிரி இருக்குமா?
அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியலையே.
உங்களை மாதிரி அழகாக இருக்கணும், என்ன மாதிரி குணமாக இருக்கணும்.
ஓஹோ, அப்ப எனக்கு குணம் பத்தலைன்னு சொல்ல வரியா?
சரி, என்ன மாதிரி அழகாக இருக்கணும், உங்களை மாதிரி குணமாக இருக்கணும், போதுமா?
அடியே, அப்ப நான் அழகா இல்லைன்னு சொல்ல வரியா?
சபா, என்னதான் அதான் பிரச்சனை?
என்ன மாதிரி அழகாவும் இருக்கணும், என்ன மாதிரி குணமாவும் இருக்கணும்.
ஓஹோ, ஐயா ரொம்ப குணமாக இருக்கீங்களோ?
பின்ன உன்னைய மாதிரி ஆளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என் மண்டைக்குள்ளார கிரைன் வேணாமா? கிரைன்.
ஆஹா, அப்படியே ரொம்ப தான் பண்ணுவீங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், நான் உங்களை அப்படி என்ன டார்ச்சர் பண்ணிட்டேன்?
நீ முதல்ல என்னை என்ன டார்ச்சர் பண்ணலைன்னு கேளு.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
இதோ சொல்கிறேன். என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன், எனக்கு ஒய்ஃபா இருக்க மாட்டேன்னு சொன்னேன், நீ எல்லாம் நல்லவனே கிடையாது, எனக்கு புருஷனா இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லைன்னு சொன்னேன், நான் அவ்வளோ சம்பாதிக்கிறேன், நீ ஒன்றுமே சம்பாதிக்கல அப்படி இப்படின்னு என்னைய சொன்ன.
போதும் போதும் போதும்.
இருடி, இன்னும் நிறையா இருக்கு.
பா சாமி, தெரியாம கேட்டுட்டேன். அப்படியே லிஸ்ட்டை வரிசைக்கு அடிக்கிடுவீங்களே.
பின்ன என்ன, நீ ஒன்று பண்ணியா ரெண்டு பண்ணியா? நிறையா இருக்குல்ல, அப்போ லிஸ்ட்டு தானே போட முடியும்.
சரிப்பா, இன்னமே நான் எதுவும் கேட்கல.
ம், அப்படி வா வலிக்கு.
சரிங்க தான், வாங்க ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஏன் கீதா?
நான் உன்னைய சந்தோஷமா வச்சிருக்கேனா அதுதானே?
ஆமாம் ஆமாம்,
என்னைய நீங்கள் ராணி மாதிரி பார்த்துக்கிறீங்க, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். போதுமா? எத்தனை வாட்டி தாண்டா கேட்ப?
அதான் சொல்லிட்டேன்ல, என் மீசை நரைச்சாலும் உன் கண்ணை சுருங்கினாலும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன், நீ எனக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும்.
அப்பப்பா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு
ஒன்றும் பண்ண முடியாது. என்னைக்கும் இதே மாதிரி நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் கீதா.
அதுக்கு நீ என் பக்கத்துலேயே இருந்தாலே போதும்.
கீதா, எனக்கு இன்னொன்று கேட்கணும்.
என்னடா?
என்னை உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாத்தான், உங்களை தான் பிடிக்கும், உங்களை மட்டும்தான் பிடிக்கும். நான் நினைக்கவே இல்லை நீங்கள் என் வாழ்க்கையில் இவ்வளோ முக்கியமான ஆளாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாத்தான்.
ஆமாம் ஆமாம், நான் பக்கத்தில் பக்கத்தில் பேச வந்தால் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிடுவேன்.
ஆமாம், அப்போல்லாம் பயமாக இருக்கும். பேசினாலே எங்கள் அப்பாலாம் பிடிச்சி உங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருவாரேன்னு ஓடிடுவேன்.
இப்போ மட்டும் உங்கள் அப்பா என்ன பண்ணி வச்சிருக்காரு?
என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கணும்னு இருக்குது.
அடி பாவி,
சும்மா சொன்னேன், கோச்சிக்காதீங்க. உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் எனக்கு கிடைச்ச வரம்.
நிஜமாவா?
நிஜமாக தான்.
ரொம்ப thanks Geetha.
எதுக்கு?
இல்லை, என் மனசை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. உனக்கு என்னை சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நடுப்புற கொஞ்ச நாளாக நீ என்கிட்ட பேசாமே இருந்தியா, எங்கே நீ எனக்கு கிடைக்க மாட்டியோன்னு நினச்சிட்டு தான்.
நான் அந்த அர்ஜுன் கிட்ட போட்டேன், உன்கிட்ட ஃபோனில் பேசினது நான் தான், என்னை மன்னிச்சிடு, இதுதானே?
இல்லடி, அதை சொல்லணும்ல.
சோபா, அதை ஆயிரம் வாட்டி கேட்டாச்சு, என்னைக்கு தான் அதை விட போறீங்க?
அதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்கே நீ என்னைய விட்டுட்டு போயிருவியோன்ட்டு தான் நான் அப்போல்லாம் நான் சொல்லாமல் இருந்தேன் கீதா. எப்போ நீ என்னை புரிஞ்சுக்கிட்டியோ
அதுக்கப்புறம் என்னை என்கிட்ட சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்ணுவீங்க அதானே?
என்னது டார்ச்சரா?
என்ன பேசுனதே பேசிகிட்டே இருக்கீங்க தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி.
அடிங்க.
ஏன்னா தான் என்னால் ஓட முடியாது, வயிற்றுக்குள்ளார உங்கள் பாப்பா இருக்கு பார்த்துக்கோங்க.
சரி சரி, ஓட வேணாம்.
அப்போ நான் என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படி தானே?
ஏதாவது பேசுனேன்
என்ன பண்ணுவீங்க?
வாயில பேச முடியாத மாதிரி ஒன்று கொடுத்துருவேன்.
ஆத்தி வேண்டாம்ப்பா, அப்படி வாங்கி வாங்கி தான் இப்போ வயிறு நிரம்பி இருக்கு. மேற்கொண்டு வேறையா? அப்புறமா பார்த்துக்கலாம்.
ம் சரி கீதா.
I love you அத்தா.
I love you too Geetha.
நீங்களும் இதே மாதிரி சிரிச்சிட்டே இருக்கணும்.
ம் சரிடி.
நீயவளே உனது இருவிழி முன் பழரசம் வலையில் விழுந்தேன் நிலை எனது நிலை விலக விருப்பமில்லை பூவே. அதிசயனே பிறந்து பல வருடம் அறிந்தவள் மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லை அன்பே.